துலாம் ராசி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம்தான். துலாம் ராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை வேணா எடுத்துக்க, எனக்கு இந்த உலகத்தில் வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறேன், யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் வந்து தனிமரமாக நிற்கிறேன், முக்கியமாக வந்து எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கேன், எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க கூட யாருமே இல்லை, எதுக்கு சாமி துலாம் ராசிக்காரங்க நீங்கள் வந்து படைச்சிங்க, எல்லார்ட்டையுமே வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கு தான் எங்களை வாழ்க்கையில் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வந்து கொடுத்தீங்களா? நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் யாரிடமே வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு இந்த தை மாதத்தில் தெய்வ சக்தியால் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி அதிகமாக வந்து புரளி பேச போகிறாங்க. எப்படி இவன் இவ்வளோ மோசமாக இருந்தான், திடீர்னு எப்படி உச்சத்துக்கு வந்தான், எப்படி இவன் திடீர்னு நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வந்து அதிகமாக பொறாமைப்படக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு தை மாதத்திலிருந்தே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு ஒரு வருடத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தை மாதத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு தை மாதம் முதலே வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புத நிலைமை நடக்க போகுது. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த திருமணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, புதிதாக வீடு கட்ட பாலக்கால் போடுறது, புதிதாக வீடு குடியேறவங்க வந்து பால் காய்ச்சறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து தை மாதத்தில் பண்ணுவாங்க. எதற்காக தை மாதத்தில் வந்து இவ்வளோ பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாதம் வந்து முருகனுக்கு ரொம்ப வந்து உகந்த நாளாக வந்து மாத மாதமாக கருதப்படுகிறது. தை மாதத்தில் வந்து கிருதின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரொம்ப உன்னதமான நாள் வந்து வரதுனால இந்த இந்த மாதம் வந்து ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது. கிருத்திகைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம் சொல்லக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் வந்து ஒன்றா வரதான் வந்து தைப்பூசம்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் வந்து ஒன்றாவது வெள்ளிக்கிழமையும் மூணாவது வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணுறதால பெண்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து கருதப்படுகிறது. தைப்பூசம் அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு நல்ல நல்ல வழிகளை வந்து நிச்சயமாக காட்டுவார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களில் வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வந்து பெரும்பாலான துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இதற்கப்புறம் இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் எந்த இடத்துல எல்லாமே வந்து அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உண்டான வெற்றியை வந்து பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்கிட்டு அந்த குடும்பத்துக்காக வந்து அர்ப்பணிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. இது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னோட குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, தன் குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லி தன்னோட சுமை, தன்னுடைய கனவுகள் எல்லாமே வந்து தூரம் போட்டு தன் அந்த சுமை எல்லாமே வந்து சுமந்து கட்டக்கூடிய நபர்களாக வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. இனிமேல் துலாம் ராசியை எதிர்த்தவர்களுக்கு இனி வந்து அழிவு காலம் தான். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எவ்வளவு தூய்மையாக இருக்கோ அதை விட ரொம்ப வந்து தூய்மையானவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகமே நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறோமே, நம்மளுக்குன்னு யாருமே வரலையே அப்படின்னு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி மனதளவு ரொம்ப வந்து உடஞ்சு போனவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த வருடத்தில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் எங்களுக்கு ஏதாவது பெரிய ஆபத்து கொடுத்துருவாரா, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆண்டு வந்து துலாம் ராசிக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. உங்களுக்கு அப்படி இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதையுமே வந்து உண்டு பண்ண மாட்டார். உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ற தண்டனைகளை முதலே கொடுத்து விட்டு அதன் பிறகு உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து நல்ல விஷயங்களையும் வந்து சனி பகவான் செய்வார். உழைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை வந்து இழந்தவங்களுக்கு மறு வாழ்க்கை வந்து அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷமா வந்து ஒரு எட்டு வருஷமா ஒன்பது வருஷமா இருந்தவங்களுக்கு இந்த முதல் மூன்று மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூட ஒரு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை வந்து அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு ஒரு பத்து வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒரு வளமான வாழ்க்கையாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களோட ராசிக்கு இருக்குது. இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் நடந்ததை வச்சு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். துலாம் ராசிக்காரங்க நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசளவில் வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. என்னதான் துலாம் ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு அமைய போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு கஷ்டமும் படாமல் நல்லா வந்து நிம்மதியாக இருந்தனா போதும் அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அது சனி பகவான். சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். கண்டிப்பாக வந்து சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் சனி பகவானை பற்றி நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டுகளை விட மிகவும் மோசமான ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அதிலிருந்து வெளியே வர முடியாமல் குடும்பம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு போயிருக்குது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து தவறான தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால சுயபுத்தி இல்லாமல் அவங்க போய் அடிக்ட் ஆகி கடைசியில் வந்து இவங்களால பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பம் தான் வந்து நடுத்தரில் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதிலிருந்து தவிர்த்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மற்ற ராசிக்காரங்க மாதிரி நீங்களும் வந்து பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அடையலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து இழந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மோசமாக அமைஞ்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். துலாம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி வந்து ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போரும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. நான் மனசில் தோன்றதை வந்து செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவியாக எளிமை தோற்றத்தில் இருப்பாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களோட ரொம்ப வந்து அதி புத்திசாலிங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விட மாட்டாங்க. துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக ஒரு வேளை இருந்துட்டாங்க, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு ஒருத்தர் வந்து துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மாதிரி வந்து கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி மிக மோசமாக இருந்துச்சோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி நீங்கள் நினச்சி பார்க்காத அளவு வளர்ச்சியை வந்து அடைய போகிறீங்க.
துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல் விஷயம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பண வரவு செலவு, அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் முன்னேற்றம், இது எதையுமே வந்து யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கு அவன் பத்து வருஷமாக தெரியும், பதினஞ்சு வருஷமாக தெரியும், இருந்தாலுமே கூட உங்களுடைய குடும்ப விஷயத்தை பிறரிடம் முடிஞ்ச அளவுக்கு சொல்லாதீங்க. அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே வர அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் பர்சனல் விஷயம் எதையுமே வந்து நாலு செவத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்கள் வெளியே கொண்டு போகாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து எல்லாமே வந்து முழுவதும் முடிய போகுது. ஒரு பைசா நீங்கள் கடன் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து நீங்கள் எல்லா கடனையுமே கட்டி முடிச்சு ஆடம்பர தேவையிலிருந்து வெளியே வந்து எல்லா கடனையுமே கட்டி முடிச்சு உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து நிகழப்போகுது.